சற்றுமுன் வெளியான செய்தி, மக்களே உஷார். மீண்டும் தமிழகத்தில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது. பல மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையும் விடப்பட்டுள்ளது. இந்த செய்தியை இன்னும் முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் கனமழை எச்சரிக்கை மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்திகளுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக அடுத்த சில நாட்களுக்கு மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளனர். சென்னையில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் பல்வேறு மாவட்டங்களில் பெரும்பாலான ஏரி குளங்கள் நிரம்பி வழிகின்றன. வானிலை ஆய்வு மையம் கனமழை எச்சரிக்கை விடுத்தது. பொதுமக்கள் பீதியை அடைந்துள்ளோம், மரண பயத்தை காட்டி சென்றது. இந்த நிலையில் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது என வானிலை ஆய்வு மையம் சற்று முன் தெரிவித்தனர். அதன்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த 12 மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் வட தமிழக தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகள் நோக்கி நகர்ந்து அது அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா 24 மணி நேரத்தில் வடக்கு திசையில் ஆந்திரா கடலோர பகுதியை நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாக இன்று வடகடலோர தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் இதர தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் கூட காணப்படும். நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டத்துடன் காணப்படும். அதேபோல் 21 முதல் 25ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான எச்சரிக்கை முன்னெச்சரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையை பொறுத்தவரைக்கும் அடுத்த 24 மணி நேரத்து முதல் 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகாலை வேளையில் ஒரு சில பகுதிகளில் லேசான பனிமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 27 டிகிரி முதல் 28 டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 23 செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் சற்று முன் தெரிவித்துள்ளனர். நன்றி, வணக்கம்.